வணக்கம். வெற்றியை நோக்கிய பயணம் எஸ்கே டிவி ஃபர்ஸ்ட். செய்தி ஆசிரியர் சாதிக் அகமது. செய்தி.
செய்திகள் வாசிப்பவர் ஜாஹிதா ஜலால்தீன். ஏறாவூர் நகரசபையின் சுகாதார ஊழியர்கள் ஐம்பது பேருக்கு Pizza hut உணவுப் பொதி வழங்கி வைக்கப்பட்டது. முன்னாள் கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சர் அல்ஹாஜ் எம் எஸ் சுபைர் ஹாஜியாரின் ஏற்பாட்டில் சுமார் இரண்டாயிரத்தி எண்ணூறு ரூபா பெறுமதியான Pizza hut ஒரு குடும்பம் சாப்பிடக்கூடிய உணவுப் பெட்டி இன்று நகரசபையின் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு முன்பாக வழங்கி வைக்கப்பட்டது. இது பற்றி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முன்னாள் கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சர் அல்ஹாஜ் எம் எஸ் சுபைர், இம்முறை தேசிய பட்டியல் ஒன்று வழங்காமல் விட்டமை ஐக்கிய மக்கள் சக்தியோடு பயணிப்பதை மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக குறிப்பிட்டார். அத்துடன் ஐந்து ஆண்டுகள் மக்களுக்கான பணி செய்யப்படவில்லை. இம்முறையும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ தேசிய பட்டியலோ கிடைக்கவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி அது பற்றி கவனம் செலுத்தவில்லை. ஆகவே அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இதனை மீள் பரிசீலனை செய்து இந்த மாவட்டத்திற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பெற்றுக் கொடுப்பதற்கான முன்னெடுப்பை மேற்கொள்ள வேண்டும் என உரையாற்றியமையும் குறிப்பிடத்தக்கது.
பட்டியல் ஒன்று வழங்கவில்லை என்றால் அவர் இந்த ஐக்கிய மக்கள் சக்தியோடு சேர்ந்து பயணிக்கிற விடயத்தில் மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கட்சி தலைவரிடத்திலே நான் பணிவான வேண்டுகோள் விடுக்கின்றேன். ஆகவே கடந்த ஐந்து ஆண்டுகளும் மக்களுக்கான பணிகளை செய்ய முடியவில்லை. இப்போதும் இந்த மாவட்டத்தில், மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி வாக்களித்த மக்களுக்கு இம்முறையும் பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் கிடைக்கவில்லை, தேசிய பட்டியலும் கிடைக்கவில்லை. ஆகவே இதிலே கட்சியை ஐக்கிய மக்கள் சக்தி கவனம் செலுத்தவில்லை. ஆகவே அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தன்னுடைய மீள்பரிசீலனை செய்து இந்த மாவட்ட மக்களுக்கு ஒரு உறுப்புரிமை கொடுக்கின்ற விடயத்துக்கான கட்சி புனர்நிர்மாணங்களை செய்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் புதிய இளைஞர்களை உள்வாங்கி இந்த கட்சியை துரிதகதியில் புனர்நிர்மாணம் செய்து இளைஞர்கள் உள்வாங்குகின்ற வேலை திட்டத்தை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி இதை செய்ய வேண்டும். அதற்காக விட்டுக் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே அமையப்போகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இன்ஷா அல்லாஹ் நகரசபைக்கு உங்களுக்கு தெரியும், நகரசபையிலே பல வேலை திட்டங்கள் இருக்கின்றது. இந்த அரசாங்கம் மாகாண முறைமையை ஒழித்து நகரசபை உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அதிகாரங்களை அளிக்கின்ற ஒரு வேலை திட்டத்தை செய்து கொண்டு வருகின்றது. ஆகவே நாங்கள் அந்த உள்ளூராட்சி மன்றத்தை ஒரு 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 நல்ல வேலை செய்கின்ற ஒரு இடத்திலே கையளிக்க வேண்டியிருக்கின்றது. ஆகவே ஏறாவூர் மக்கள் பணங்களுக்கும் அல்லது தேர்தல் காலங்களில் பணங்களுக்கு அடிமையாகின்ற சில மக்கள் செய்கின்ற இப்படியான காரியங்களினால் எங்களை போன்ற ஏழை அரசியல்வாதிகள் மிகவும் பாதிக்கப்படுகின்றார்கள் இருந்திருக்கிறேன். அந்த வகையில் உங்களோட சூப்பர்வைசர் ஐனுதீன் அவர்கள், ரமேஷ் மௌலவி, அதே போன்று இங்கிருந்த அநேகமான சூப்பர்வைசர்மார் எனக்கு பங்களிப்பு செஞ்சிருக்காங்க. அவை உங்களுக்கு தெரியும், நான் நகர சபையில் இருந்த ரெண்டு மாதம் காலத்துக்கும் நான் உங்களுக்கு என்ன பணி செய்தேன் என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆகவே இந்த வெள்ள அனர்த்தம் வந்தபோது நான் உங்களை பற்றி கவலை அடைஞ்சேன். நான் நேற்று எனது நண்பர் ஐனுதீனை தொடர்பு கொண்டு என்னுடைய தின்பக்கழுவிலே பணியாற்றுகின்றவர்களுக்கு என்ன செய்யலாம் என்று கேட்டபோது அவர் சொன்னார், கட்டாயம் செய்ய வேண்டும் சேர்மன், எதையாவது அவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டும் என்று. அப்போது நான் யோசித்தேன், உங்களுக்கு ஒரு ஒழுங்கான ஒரு உணவு, நீங்கள் எல்லாரும் நல்ல உணவு ஒன்று சாப்பிடணும். அப்போ எல்லாரும் ஒரு குடும்பத்தோடு இருந்து நாம் Pizza hut சாப்பிடுவோம். எத்தனை பேர் இருக்குன்னு கேட்டால் அவர் சொன்னார், நாற்பத்தி மூணு பேர் இருக்கிறேன் சேர்மன்னு சொன்னார். சரி, நாம் அந்த நாற்பத்தி மூணு பேரும் குடும்பத்தோடு இருந்து வேற ஒரு நகர சபையில் பாக்கில் இருந்து குடும்பத்திலிருந்து சாப்பிடுவோம் அந்த சொன்ன போகிற அவர் சொன்னார், இல்லை அவங்களுக்கு குடும்பத்தோட வர கஷ்டம், ஆகவே நீங்கள் தனியாக தனியாக தான் வரப்போகிறாங்க. அப்போ நான் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி சொன்னாங்க. நான் இன்று காலையில் உங்களுக்கு தெரியும், அல்ஜிபுரியா வித்யாலயத்தில் என்னோட ஏழை மாணவர்கள் நூறு பேர்களுக்கு ஏழாயிரத்து ஐநூறுரூவா படி கற்றல் உபகரணங்கள் நூறு மாணவர்களுக்கு அங்கே வழங்கினான் காலையில். அதே போன்று இந்த வெள்ளம் ஏற்பட்ட போது சிறுவர்களுக்கான பால்மா விநியோகம், அதே போன்று குளிர் தாங்க முடியாதவங்களுக்கு பிளாஸ்டிக் காபட், இந்த பணிகளை நான் இன்ஷா அல்லாஹ் செய்து கொண்டே இருக்கிறேன். எனக்கு அரசியலில் அதிகாரம்தான் ஒன்று தேவண்டில்லை. எனக்கு எனக்கு அரசியல் அதிகாரம் இருந்தாலும் சரிதான், இல்லாட்டியும் சரிதான், எந்த பணி கட்டாயம் நடக்கும் இந்த மக்களுக்கு. சிலாக்கள் நினைக்கா சுபைர் ஹாஜியார் இந்த எலெக்ஷனில் தோத்துட்டாரு, இதோட அவர் வீட்டை போயிடுவாருன்னு சொல்லி. இல்லை இல்லை இல்லை, நான் தோக்க மாட்டேன். ஏனென்றால் நான் மக்களுக்கான பணி, எனது பணி உங்களுக்காக தனவந்தர்கள்ட்ட சென்று சில சில தனிப்பட்ட நிறுவனங்கள்ட்ட சென்று உங்களுக்கான உதவிகள் நான் செய்துட்டே இருப்பேன். அது என்ற பணி, அது என்னோட ரத்தத்தில் ஊறி போனது. எனக்கு இங்கே தான் அந்த வாக்குகள் கிடைக்காவிட்டாலும் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் அல்லாஹ் எனக்கு அதுக்கான பணிகளை செய்வான். உங்களுக்கு தெரியும், கடந்த தேர்தலில் நான் நினைச்சேன் எனக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று தான் நினைச்சேன். ஏனெண்டா இந்த தேர்தலில் அலிசாஹிர் மௌலானா கேட்கல, நசீர் அகமது ஹாஃபிஸ் அவர்கள் கேட்கல. ஆகவே இந்த தேர்தலில் ஒரு நல்ல சந்தர்ப்பம், எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குன்னு தான் நான் பார்த்தேன். ஆனால் இந்த தேர்தலில் வந்ததுக்கு பிறகு தான் விளங்கினிக்கு இந்த ஊரில் இருந்த சிரேஷ்ட அரசியல்வாதிகள் இந்த ஊரில் பாராளுமன்ற உறுப்புரிமை கிடைக்கக்கூடாது என்று அவர்கள் பணி செய்ததை என்னால் என் வாழ்நாளிலே என்னால் மறக்க முடியாது. ஏனென்றால் இந்த ஊரில் இருக்கின்ற அதிகப்படியான முப்பதினாயிரம் வாக்குகளை கொண்டு இந்த ஊரில் இருந்த மூத்த அரசியல்வாதிகள் இந்த ஊரிலே ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்று தந்திருக்க முடியும் எங்களுக்கு. ஆனால் அவர்கள் நினைத்தார்கள் இந்த ஊரிலிருந்து ஒரு உறுப்புரிமை வரக்கூடாது என்பதில் அவர்கள் மறைமுகமாக செயற்பட்டார்கள். இது இந்த ஊருக்கு செஞ்ச மிக பெரும் அநியாயம். ஆகவே நான் மிகவும் கவலை அடைகிறேன். எங்களுடைய முப்பதினாயிரம் வாக்குகளை வைத்துக்கொண்டு மூன்று பிரிவுகளாக பிரிந்து இந்த ஊருக்கு நல்ல அபிவிருத்தி செய்கிற அரசியல் தலைவர்களை எல்லாம் இதில் இளம் தலைவர்களை அதையும் கொச்சப்படுத்தி இந்த வாக்கை பிரித்துவிட்டு அவர்கள் இந்த ஊரில் பிரதிநிதித்துவம் வரக்கூடாது.
பார்த்துவிட்டு வாங்கள், நாங்கள் அப்போது அந்த இடத்தில் நாங்கள் கொண்டு கொட்டுகின்றேன் என்று இந்த வார்த்தையை சொல்லும்போது எங்களுக்கும் ஒரு வெட்கமாகவும், பல அரசியல்வாதிகள் முப்பது வருடங்கள் முப்பத்தி ஐந்து வருடங்கள் நமது ஊரில் ஆளுநர்கள் என்றும் அமைச்சர்கள் என்றும் அலங்கரித்து நமது ஊரில் செய்த சேவைகள் ஒன்றுமே இல்லை. நமது ஊருக்கு தேவை அவர்களின் சேவை, அவர்கள் செய்தது ஒன்றுமே கிடையாது.
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் எஸ்கேடிவி ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.